நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் பாஜகவில், ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. ஜூன் 4க்கு பிறகு அண்ணாமலை பாஜகவில் இருக்க மாட்டார், அடித்து சொல்லும் எடப்பாடி. எத்தனையோ தொலைக்காட்சியில பேட்டிகள் பரப்புரைகள் என்று சொல்லிவிட்டு பல பேருடைய பேச்சையும் பேட்டியும் போடுறாங்க. அந்த மாதிரி நாம ஒருபொழுதும் வீடியோ பண்ணதில்லை. முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜக தான் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அளித்த பேட்டியும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதிலும் அவங்க ரெண்டு பேரும் எப்படி பரப்புரையில் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிட்டாங்க என்ற வீடியோவை உங்களுக்கு தரப்போறேங்க. முதல்ல அதிமுக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவில் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு வாங்களேன்.
ஆனால் நான் இன்னைக்கு சொல்றேன்னே, நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. நான் எங்கேயும் போக போறதில்லை. ஜூன் 4 என்ன ஒரு 50 நாள் இருக்கிறேன். ஜூன் 4 ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம், வெளியே வந்தாச்செல்லாம். கிராமத்துல எல்லோரும் வெளியே வந்து கட்சியில் இணைஞ்சாச்சு. எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள் என்று சொல்வதை விட மோடியின் பக்கம் வந்து விட்டார். கிராமப்புறத்துல குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும், எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு, நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு, களத்துல வேலை செய்யறாங்க. அவங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்துருக்காங்க. வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்னன்னு. அதனால் என்ன காட்டுதுனாங்க, ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலையும் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி நடுநிலை வாக்கு தீர்மானிக்குங்கண்ணா. கட்சி வாக்கு இம்பார்ட்டன்ட் தான், கட்சி முக்கியம் தான். நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க? இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள்லாம் 100% பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க. அதனால அதிகமாக அதை பத்தி நான் பேசுறதை விட, நான் ஒன்று பேசி அவங்க ஒன்று பேசி நான் ஒன்று பேசுறதை விட, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்தா இங்கே தான் இருக்க போறேன். நீங்க கேள்வி கேட்கத்தானே போறீங்க. இத்தனை நாளும் நான் பேசுனதுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஜூன் 4ஆம் தேதி நீங்க பாருங்க, கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் எங்க பக்கம் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் ஏசி அறையில் உட்காந்துருக்காங்க. கள நிலவரம் தெரியல. அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக நம்முடன் இருக்கிறாங்க? சிம்பிள் விஷயம், இது நடப்பது நாடாளுமன்ற தேர்தல். ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் யார் பிரதமர் வேட்பாளர்? தமிழகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றாலும் யாரிடம் போய் நல்லதை கேட்டு வாங்கின்னு வந்து செய்வார்? அதனால யார் ஜெயிச்சா தமிழகத்துக்கு நல்லது, யார் பிரதமராக வரப்போறாரு, ஸோ யாரிடத்துல கோரிக்கை வைக்க போகிறோம், யாரிடத்துல கோரிக்கை வச்சா நடக்கும், இப்படி எல்லாவற்றையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரதமராக யார் வருவார்? மோடி வருவார். அவங்களுடைய பிரதிநிதிகள் யார்? அண்ணாமலை. ஸோ அண்ணாமலையை தேர்ந்தெடுத்தாதான் இந்த மண்ணுக்கு பிரதமர்கிட்ட இருந்து 4 விஷயங்கள் நல்லதை கேட்டு வருவார். தேர்தல் சமயத்தில் ஒட்டுமொத்தமாக மோடியை திட்டி வாக்கு கேட்டுட்டு கடைசியில் வந்து வெற்றி பெற்று மோடியாண்ட போயிட்டு எங்கள் தொகுதிக்கு எதனா செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் மோடி அவர்கள் செய்வாரா?
அப்படியே மோடி கிட்ட போய் இவங்க தைரியமாக கேட்பாங்களா? ஏன்னா நமக்கு கடந்த கால வரலாறு இருக்கிறது. நாம் திமுக கூட்டணியில் 39 பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். அப்படி 39 பேரை தேர்ந்தெடுத்து அனுப்புகின்ற போது அவங்கெல்லாம் டெல்லியில் போய் மோடி கிட்ட போய் நலத்திட்டங்களை கேட்பதற்கு பதிலாக கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் ஐயா வாழ்க, பெரியார் வாழ்க அப்படின்னு கோஷமிட்டார்களே அன்றி ஒருபோதும் எங்கள் தொகுதியில் இந்த பிரச்சனை இருக்குது, இதை தீர்த்து வைக்க வேண்டும். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்டேரியனுடைய நிதி கொடுப்பதற்கு பதிலாக ஸ்பெஷல் திட்டங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தொகுதி பிரச்சனையை பேசுவதற்கு பதிலாக தங்களுடைய கொள்கை கோட்பாடு தங்கள் தலைவர்களை பற்றி அந்த 39 பேரும் பேசினாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவங்க பரப்புரையில் தாங்க தான் பிரதமராக வருவோம் என்ற எண்ணத்தினால மோடி அவர்களை அவமதித்து பேசிட்டாங்க. அப்படி அவமதித்து பேசினவங்க மோடி இடத்துல நெருங்க முடியல, என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோன்னு சொல்லிவிட்டு. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் நாட்டினுடைய வளர்ச்சி தான் பார்ப்பாரே கண்டு வெற்றி பெற்றிருக்கிறவன் எதிர்கட்சிக்காரன் எம்பியா இல்லை நம்ம கட்சிக்காரன் எம்பியெல்லாம் பார்க்க மாட்டாரு. ஆனால் இவங்க மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தா தானே. மோடியை கடந்த காலத்தில் அரசியல் பூர்வமாக விமர்சித்திருந்தாலும் நாம இன்னைக்கு மக்களுக்கு நலத்திட்டத்துக்காக போகிறோம், நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி தைரியமாக போய் கேட்பாங்க. இவங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றும் எண்ணமும் கிடையாது. இரண்டாவது, அரசாங்க ரீதியாக நல்லுறவு பேண வேண்டும் என்றும் இருக்காது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலிருந்து அடுத்த தேர்தலுக்கு கணக்கு போட்டுக்கிட்டு மோடி மீது அவதூறான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை வெற்றி பெற்றது வந்து அடுத்த தேர்தலில் நிற்கிற வரைக்கும் அரசியல் தான் மையப்புள்ளியாக இருந்தது. அதனால தான் 39 பேர் திமுக கூட்டணியில் வெற்றி பெற்றாலும் தமிழகத்துக்கு ஒன்றும் கிடைக்கவே இல்லை. அதுலேயும் இப்படி வெற்றி பெற்று 39 பேர் போனாங்க. இன்னாயா செஞ்சீங்க தமிழகத்துக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த 39 பேரும் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ஏங்க, நாங்களும் அங்கே பிரதமராக இருந்தோம், அங்கே பாரதிய ஜனதா ஆட்சி வந்துடுச்சு, நாங்கள் போய் நலத்திட்டங்களை கேட்டால் கூட அந்த ஆள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கைவிரித்து விட்டார்கள். அப்படின்னா இவங்க நினைக்கிறவங்க பிரதமராக இருந்தாங்கன்னா இவங்க நல்லது வாங்கின்னு வந்து தமிழ்நாட்டுக்கு செய்வாங்க, இல்லைன்னா வெற்றி பெற்று சும்மாவே இருப்பாங்களா? அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்கள் தொகுதி மக்களுக்கு இதெல்லாம் செய்வோம் என்று எதற்காக வாக்குறுதி கொடுக்கணும்? மொத்தத்தில் யார் பிரதமராக வருவாங்களோ அவங்க பிரதிநிதிகளை நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பினா தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. இல்லை கண்டவங்கள தேர்ந்தெடுத்து அனுப்பினா அவங்களும் போய் நம்ம மாநிலத்துக்கு நல்லதை கேட்க மாட்டுறாங்க, அவங்களுக்கும் நல்லதை கேட்க மாட்டுறாங்க. அதனால் தேர்ந்தெடுத்து அனுப்புனது வேஸ்ட்டாக போகுது. அதனால் அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் யாரை தேர்ந்தெடுத்தா சரியாக இருக்குமோ அப்படி கணக்கிட்டு இங்கே கொங்கு மண்டலம் முழுவதுமே வந்து ஒட்டுமொத்த பேரும் பாஜகவில் இணைஞ்சிட்டாங்கப்பா. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது. 80-90 காலகட்டங்கள் இருந்த அரசியலே பேசி கிடக்குறாங்க அப்படின்னு அண்ணாமலையும், யோ அண்ணாமலை, நீலாம் ஜூன் 4க்கு பிறகு இறப்ப, உங்கள் கட்சியில் உன்னெல்லாம் எப்படி நியமிக்கிறாங்க தெரியுமா? எங்கள் கட்சியை அழிக்க முடியாதியா? எங்கள் கட்சிக்கென்று வரலாறு இருக்கியா? கடந்த கால வரலாறு உன்ன மாதிரி பல குடைச்சல் கொடுத்தவங்கட்டெலாம் இருந்து மீண்டு தான் ஏன் வந்திருக்கிறோம். நம்ம எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக கலைஞருடைய தொல்லையெல்லாம் எப்படி தாங்கிக்கிட்டு கட்சி தொடங்கினா தெரியுமா? எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தொல்லைகளை தாங்கிட்டு கட்சி காப்பாற்றாங்க தெரியுமா? ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து கட்சி எப்படி காப்பாற்றணும் தெரியுமா? யோ உனக்கு தெரியுமா ஐயா, டெல்லியிலேருந்து கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு ஆளை நியமிக்கிற மாதிரி உன்னை நியமிக்கிறாங்கய்யா. ஆனால் அதிமுக அப்படி கிடையாது. நான் ஒரு தொண்டன், எனக்கு பிறகு இன்னொரு தொண்டன் வருவான். அதனால் இந்த கட்சியை அழிக்கவே முடியாதியா. உனக்கு வரலாறே தெரியலையா? ஒரு கட்சியில் எல்லோருக்கும் வாய்ப்பு இருக்குன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உழைப்பான். ஒருத்தனுக்கு மட்டும்தான் வாய்ப்பு அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து உழைக்க மாட்டான். அதனால் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களாலும் உழைப்பாலும் எழுந்து வந்தது. ஆனால் நீ வந்து இந்த ஜூன் 4க்கு பிறகு இருப்பியா இருக்க மாட்டான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் நியமிக்கப்படுகின்றீங்க. அப்படி அடுத்தவர் வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு சிறப்பாக பணியாற்றுவாருன்னு நினச்சாங்கன்னா உன்னை தூக்கிட்டு இன்னொருத்தரை போட்டுருவாங்க. தம்பி, அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, நீ பார்த்து பேசு. ஏன்னா உங்கள் கட்சியில் விரல் விட்டு எண்ணுக்கின்ற அளவுக்கு தான் ஆள்கிறாங்க. ஆனால் எங்கள் கட்சியில் அப்படி கிடையாது இல்லையா? கிட்டத்தட்ட 2 கோடி 6 லட்சம் பேர் இருக்கிறாங்க. உங்கள் கட்சியில் பிரச்சனைனா எங்கள் கட்சி ஏன்பா தப்பு தப்பாக பேசுகிற அப்படின்னும், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான ஒட்டும் உறவும் கிடையாதுப்பா. உங்களெல்லாம் கூடவே இருந்து பார்த்துட்டோம், ஒத்து வரலன்னு சொல்லிவிட்டு தான் விட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எதுக்குயா எங்கள் கட்சியை பற்றி பேசிட்டு இருக்கிற? ஒன்று தெரிஞ்சுக்கிட்டியா? நீ 5 வருஷம் கூட ஆகலப்பா அரசியலுக்கு வந்து, நான் 50 வருஷம் ஆச்சுப்பா அரசியலுக்கு வந்து. எங்களுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தமிழ்மகன் ஹுசைன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கிட்டத்தட்ட என்னை விட மூத்தவர். ஆனால் இன்னும் அவர் கட்சியில் தான் இருக்கிறார். அவருடைய வயசை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தமிழ் மகன் ஹுசைன் அவர்களுடைய வயது பொறுத்த வரைக்கும் 86. ஸோ எடப்பாடியை விட கிட்டத்தட்ட 14 வருடம் மூத்தவராக இருக்கிறார். இப்படி கட்சியில் அனுபவப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உனக்கு அனுபவமும் இல்லை, நீ நியமிக்கப்பட்டவராக இருக்கிறாரு. அதோட நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு என்ன நினச்சி வந்தாரோ அது நடக்கலை. ரெண்டாவது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் நிற்கக்கூடாதுன்னு நினச்சாரு, அதுவும் நடக்கலை. அவருடைய கனவெல்லாம் வேற வேறவாக இருந்தது, அதெல்லாம் தவறி போச்சு. இப்படி அண்ணாமலை நினச்சது எதுவுமே நடக்கலை. அப்படி நடக்காததுனால இப்போ அதிமுக மீது அவதூறு அள்ளி வீசிட்டு இருக்கார். அதிமுகவை அழிக்க நினச்சவன் ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போய் கிடக்குறான். உனக்கு தெரியுமா தெரியாது அண்ணாமலை? உனக்கு ஒன்று தெரியுமா? அதிமுகக்குள்ளே இருந்து துரோகம் செய்தவர்கள்லாம் இன்னைக்கு எதையெல்லாம் தூக்கிக்கின்னு வாக்க கேட்குறாங்களா இல்லையா? குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, டிடிவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் குக்கரும் ஒருத்தர் பலாப்பழத்தையும் எடுத்து வாக்கு கேட்குறாங்க இல்லையா? அதனால் அதிமுகவுக்கு துரோகம் இழைக்கிறவங்க ஒருபோதும் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது அண்ணாமலை. அதனால் அரசியல் களத்துக்கு வந்து முதல்ல அரசியலை கற்றுக்க, உங்கள் கட்சியை பலப்படுத்த பாரு, அடுத்த கட்சியை அழிச்சு விட வேண்டும் என்று நினைக்காத. ஜூன் 4க்கு பிறகு நீ இருக்க மாட்ட, ஆனால் அதிமுக இருக்கும். ரிசல்ட்டு நீ என்ன பார்க்க போகிற, நானும் தான் பார்க்க போகிறேன், இரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்துருப்பாருங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா அவங்ககிட்ட இருந்து கட்சியை காப்பாற்றுனதை விட திமுகவிடமிருந்து ஆட்சியை காப்பாற்றுறது தான் மிகப்பெரிய ஒரு திறமை.
அதில் என்ன பெரிய திறமை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் மத்திய அரசாங்கம் அது பல்வேறுபட்ட திட்டங்களை எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள செய்யுது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிலாம் பெரிய ஆளுமையா, அந்த ஆள் வெள்ளை மண்டியில் வேலை பார்த்தவன், கோணி பை தச்சுங்க வந்தவன், அவனுக்கு என்ன தெரியும், அவனை வீழ்த்தலாம் என்றதுக்காக தமிழகத்தில் நம்ம ஸ்டாலின் ஐயா போட்ட கணக்கு இரண்டும் பெரிய நெருக்கடி. இன்னொரு பக்கம் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று தினகரன், அதோட கட்சியை கைப்பற்றி விட வேண்டும் என்று பன்னீர்செல்வம், சிறைக்கு போன சசிகலா பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வீழ்த்துட்டு நாம முதலமைச்சர். இப்படி நான்கு புறமும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய தொல்லை. அத்தனை தொல்லையும் ஜெயலலிதாவுக்கு கொடுத்திருந்தா கூட கட்சியை காப்பாற்றிருப்பாங்களா தெரியாது. ஆனால் வரலாறு ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துது. ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. கட்சி அவங்க எப்படி வழிநடத்தி சென்றாங்க தெரியுமா? தனித்து நின்றே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றாங்க தெரியுமா? அவங்கள மாதிரி ஆளுமை இருக்க முடியுமா? கரிஸ்மேட்டிக் லீடர் தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த லீடரு அதிமுகவில் நிரந்தரமாக இருப்பதற்கு வழிவகை செய்தது யாருன்னு கேட்டிங்கன்னா சசிகலா, சசிகலா குடும்பத்தினர் தான். ஒரு காலகட்டத்தில் திமுகவினுடைய தொல்லைகள் தாங்க முடியல, ஜெயலலிதா அவர்களால் வந்து அரசியல் களத்தில் நிற்க முடியல. எப்பா நான் விட்டுட்டு போகிறேன், எனக்கு அரசியலே வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய திராட்சை தோட்டத்தில் போய் நான் செட்டில் ஆயிடுறேன், எனக்கு அரசியல் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டப்பேரவையில் நடந்த நிகழ்வுக்கு பிறகு அரசியல் விட்டு போவதாக ராஜினாமா கடிதத்தை எழுதுறாங்க. அந்த கடிதம் சசிகலாவுடைய கணவருக்கு கிடைக்குது. சசிகலா கணவரை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும் போதும், இல்லை கட்சியினுடைய தலைமையில் போய் இதை அறிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போதும் அந்த கடிதத்தை மறைத்து நாங்கள்லாம் பின்னாடி இருக்கிறோம், விட்டுருவோமா அப்படின்னு டிடிவி தினகரன் முதற்கொண்டு சசிகலா முதற்கொண்டு அவங்க கணவர் முதற்கொண்டு எல்லாரும் ஜெயலலிதா அவர்களை தேத்தி உங்களை வீழ்த்துவதற்கு யாரும் கிடையாது. இன்னொரு சின்னத்திலேயே நீங்கள் கிட்டத்தட்ட 27 28 சீட்டுகள் வெற்றி பெற்றிருக்கீங்கன்னா ரெட்டலை கிடைச்சா, அதனால் உனக்கு எதிராக இருக்கிறவங்க உனக்கு விட்டு கொடுக்கின்ற தருணமாக இருக்கின்ற போது திடீர்னு நான் அரசியலில் ஓடிடுறேன் ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவதூறாக பேசாதீங்கன்னு சொன்ன பிறகு தான் கடைசியில் ஜெயலலிதா அவர்கள் 28 சீட்டும் எதிர்க்கட்சி தலைவராகவும் அமர்ந்ததை பார்த்த பிறகு ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியை ஜெயலலிதா கிட்ட கொடுத்துட்றாங்க. அதற்கு பிறகு நிம்மதி அடைகின்றார்கள். அந்த மாதிரி ஆரம்பத்தில் அரசியலே வேண்டாம் என்று சொல்லிட்டு போன ஆளுமை ஜெயலலிதா. அவங்களே அரசியல் களத்தில் மின்னுகின்ற போதும் மிளிர்கின்ற பொழுதும் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு தொல்லை வந்தாலும் சரி, நான் கட்சியும் ஆட்சியும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதாவது கட்சியை காப்பாற்றினது எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் ஆட்சியை காப்பாற்றினது மோடி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி கட்சியும் ஒரு விதத்தில் டெல்லியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் காப்பாற்றிச்சு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆட்சியை நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்து டெல்லி தான் காப்பாற்றுச்சு. இப்படி எல்லாருடைய தயவு இருந்தாலும் இன்றைக்கு வேணாம் என்று தூக்கி போட்டுட்டு வந்து யார் இடத்துல எப்படி நடந்துக்கணும், யாரை எதிர்க்கணும், எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சதுனால தான் கட்சியை இன்னைக்கு கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு.
எனக்கு தெரிந்து இந்த தேர்தல் பரப்புரையில் கூட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தபாருப்பா மோடி அமித்ஷாவை விமர்சிக்காது, மத்திய அரசாங்கத்தை விமர்சித்துரு. அதோட நமக்கு எதிராக அண்ணாமலை தான் பேசியிருக்கார். அதனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணு. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தொண்டர்களுக்கு அண்ணாமலை மீது ஒரு வெறுப்பு இருப்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன் அந்த வெறுப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிமுக இடத்தை அண்ணாமலை அவர்கள் அபேஸ் பண்ணுவாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால தான் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கூட நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுவார், வந்து 5 ஆண்டு கூட ஆகலப்பா, ஒரு ஆள் நம்ம கட்சியை ஒட்டுமொத்தமாக அழிக்க போகிறாராம் அப்படின்னு சொன்ன போது மிகப்பெரிய ஆரவாரம் எழுகிறது. அதற்கு முன்பாக நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றி, அவருடைய ஆட்சியை பற்றி குறை சொல்லின்னு வருவார். அப்போ தொண்டர்களுக்கு எந்தவித எழுச்சியும் இல்லை. ஆனால் அண்ணாமலையுடைய பெயரை சொன்ன பிறகு ஒரே கைத்தட்டல் தான். நீங்கள் அதை பாருங்களேன்.
2024 கட்சி காணாத போயிருமா? நீ கண்டுபிடிச்சு கொடு, போலீஸ் தானே தம்பி. உன்னை போல எத்தனை பேர்த்த இந்த கட்சி பார்த்திருக்குது, ஒன்றா இரண்டா? எத்தனையோ எதிர்ப்புகள், ஏதோ தான் பேசிட்டு இருக்கார். அவள் கண்ட கனவு வேற, நடக்கிறது வேற. அதனால புலம்பிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. விரத்தின் விளிம்பிக்கு போயிட்டார். அதனால இப்படிப்பட்ட பேச்செல்லாம் வருது. ஆகவே தம்பி கொஞ்சம் பொறுமையா பேசு. அதிமுக ஒரு மாதிரியான கட்சின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இப்படி அண்ணாமலை எதிர்ப்பை அதிமுக தொண்டர்கள் கையில் பிடிச்சிருக்காங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை எதிர்ப்பதில் தப்பு கிடையாது. அதுவே அதிமுகவுக்கு வாக்க வாங்கும், இல்லை அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இல்லை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை பின்னாடி நிற்கலாம். அதுதான் அண்ணாமலை அவர்களும் சுட்டி காட்டுறாரு. ஆனால் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் பாஜக இணைஞ்சிட்டாங்க, நீங்கள் ஜூன் 4க்கு பிறகு பாருங்க என்று சொல்வது என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி கட்சியை ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி விட்டுற மாதிரி தெரியல. எல்லாமே ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, எழுந்து வந்த எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பெற்ற அதிமுக என்ற விஷயங்கள். அதில் எந்த இடத்திலும் சரி எடப்பாடி பழனிசாமி சோட போல என்ற விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லியிருப்போம். இப்போதும் அப்படி தான் கட்சியை காப்பாற்றுகின்ற போராட்டத்தில் இருக்கிறாரு. ஆனால் தேர்தலுக்கு பிறகு பாஜக அதிமுகவை எப்படி கையாள போகுது என்ற விஷயம் பொறுத்து தான் அதிமுக இருக்குமா இல்லையா என்பது நம்ம முடிவு செய்ய முடியும். கடந்த காலங்களில் அதிமுக இருக்க வேண்டும், அதிமுக விஷயங்களை தலையிடக்கூடாது என்று பாஜக ஒதுங்கி இருந்ததுனால தப்பிச்சுது. ஆனால் 2024 ஜூனுக்கு பிறகு டெல்லியில் இருக்கின்ற எஜமானர்கள் எப்படி முடிவெடுப்பாங்கன்னு தெரியாது. அதிமுகவில் ஏக்நாத் ஷிண்டே உருவாக்குவாங்களா என்றும் தெரியாது. எல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறாங்க பாருங்க ஜூன் 4க்கு பிறகு என்று சொல்வதை போல தான் நமக்கு தெரியுது. உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்.